இறந்த பின் ஆத்மா என்ன செய்யும்? கண்முன் கொண்டு வந்த நபர் கேட்கிறப்ப கண்ணே கலங்குது. ஒருவர் இறந்த பின்பு அவ்வளவுதான் அவர் வாழ்க்கை முடிந்தது என்று அனைவரும் அடக்கம் செய்துவிட்டு சிறிது நாட்கள் அழுதுவிட்டு முடித்து விடுவார்கள். ஆனால் இறந்த உடலின் ஆத்மா மேலோகத்திற்கு சென்று என்னவெல்லாம் செய்கிறது என்பதை அப்படியே சொல்லிய சிவாச்சாரியர் கூறும் பொழுது மேல் சிலுக்குது, மேலும் கண் கலங்குது. இதற்குத்தான் அமாவாசையில் திதி கொடுக்கிறார்களோ? ஒரு மனிதனின் உடலில் இருந்து ஆத்மா பிரிந்த பிறகு அவற்றை யமதூதர்கள் யமதர்மனிடம் ஒப்படைப்பார்களாம். இறந்த உடல் பன்னிரண்டு நாட்கள் தனது வீட்டிலே தான் சுற்றி கொண்டிருக்கும். அதாவது அவர்களின் ஆத்மா அவர்களின் உடலை பார்த்து அவர்கள் அழுவதோடு மேலும் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் யாரெல்லாம் இவர்கள் உடலை பார்த்து அழுகிறார்கள் என்று அந்த ஆத்மா கவனிக்குமாம். பன்னிரண்டு நாள் முடிந்து அவர்கள் யமலோகத்திற்கு செல்லும் பொழுது பல நகரங்களை கடந்து செல்வார்களாம். அப்பொழுது குடிக்க நீரோ சாப்பாடோ கிடைக்காதாம். அதற்கு தான் அமாவாசைக்கு இறந்தவர்களை நினைத்து வீட்டில் படையல் செய்வது. ஏனென்றால் இறந்த ஆத்மா ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வீட்டுக்கு வருமாம். நமக்கு ஒரு வருடம் என்பது அவர்களுக்கு ஒரு நாள் கணக்காம். அப்படி வரும்பொழுது அவர்களுக்கு வீட்டில் நாம் அவர்களை நினைத்து வழிபட்டு படைக்கும் சாப்பாட்டை ஆவலுடன் சந்தோஷத்துடன் சாப்பிட்டு செல்வார்களாம். இப்படி சென்ற பிறகு யமலோகத்தில் யமதர்மர் கேட்பாராம், உங்கள் வீட்டில் இன்று சாப்பாடு கொடுத்தார்களா என்று. சிலர் வீட்டில் வைப்பார்கள், சிலர் வீட்டில் வைக்க மாட்டார்கள். அப்படி வைக்காவிட்டால் என்னுடைய வீட்டில் இன்று சாப்பாடு கொடுக்கவில்லை என்று கூறியவுடன் அவர்களது வீட்டில் யமதர்மன் பாவ கணக்கை ஏற்றி விடுவாராம். அப்படி மனம் குளிர்ந்து சென்று சாப்பிட்டவர்கள் புண்ணிய கணக்கில் இடம் பெறுவார்களாம். மேலும் அவர்களது வழி குடும்பமும் நன்றாக இருக்குமாம். இதுதான் அமாவாசையில் இருந்தவர்களை நினைத்து வழிபட வேண்டும் என்பதற்கு முக்கிய காரணம். முக்கியமாக மூன்று அமாவாசை பார்க்கப்படுகிறது. ஆவணி, புரட்டாசி, தை. ஆவணியில் வந்து புரட்டாசியில் தங்கி தையில் செல்வார்களாம் இறந்தவர்கள். எனவே மற்ற நாட்களில் அமாவாசை விரதம் பிடிக்க முடியாதவர்கள் இந்த அமாவாசை நாட்களை தவறவிடக் கூடாதாம். மேலும் இறந்த உடல் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிக்கிறது, மேலும் அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்தால் நமது வழி வம்சங்கள் சந்தோஷமாக வளரும் என்பதையும் கூறுகிறார் இந்த சிவாச்சாரியர்.
இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுறோம். அவன் வெட்டி பார்த்து எல்லாத்தையும் இது பண்ணிடுறான். அப்ப இந்த உடம்புல உள்ள இந்த ஆத்மா போன உடனே அடுத்த கணம் பாத்தீங்கன்னா அந்த யமதூதர்கள் போய் யம கிங்கணர்கள் யமபட்டினத்துல யமதர்மராஜா கிட்ட ஒப்படைக்கும் போது யமதர்மராஜா பாப்பாராம், இது சரியான ஆத்மா தானா அப்படின்னு சொல்லி. சரியான ஆத்மாவா இருந்தால் அந்த இடத்துக்கு அவர் சொல்லுவாராம், இந்த யம கிங்கணர்கள்ட்ட அந்த இடத்துல கொண்டு போய் அந்த உடம்பு இருக்கிற இடத்துல விட்டுட்டு பனிரெண்டாவது நாள் என் எல்லைக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அந்த உடம்புக்கு பக்கத்துல நின்று கொண்டு அழுது கொண்டே பார்க்குமா, இந்த உடம்பை பார்த்து பார்த்து வளர்த்தனே, இந்த உடம்புக்குள்ள நான் உள்ளுக்க போக முடியலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுகுமா. அப்படி அழுகும் போது யார் எந்த சொந்த பந்தம் நமக்கு வந்திருக்கு, எந்த சொந்த பந்தம் நம்ம இல்லைன்னு சொல்லி அழுகுது, எந்த சொந்த பந்தம் நம்ம இல்லைன்னு சொல்லி சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அந்த இடத்துல நின்று கொண்டே பார்க்குமா. எல்லாரும் இறந்த அன்னைக்கு எல்லாரும் வர முடியாது. யாராவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு வருவாங்க, மறுநாள் வருவாங்க, இப்படி பதினாறு நாள் வரைக்கும் வருவாங்க. கருமாதி செய்யற வரைக்கும் தூரத்துல இருந்து வர்றவங்க எல்லாம் வருவாங்க. அதனாலதான் அந்த ஆத்மா அந்த பனிரெண்டு நாள் அந்த வீட்டுல இருக்குமா. பனிரெண்டாவது நாள் அந்த எல்லைக்கு எல்லையை நோக்கி நடக்க ஆரம்பிக்குமா. இப்படி நடக்கும்போது அந்த நமக்கெல்லாம் ஒரு வருடங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் கணக்கு. அப்ப நமக்கு ஒரு வருடங்கிறது ஒரு ஒரு நாளைக்கு வந்து நம்ம நடக்கக்கூடிய தூரம் எவ்வளவு தூரம் நடப்போம்? ஒரு குறிப்பிட்டு நடக்கணும்னா
இப்போல்லாம் நடக்கிறதே இல்லை, காடி மோட்ரு தான்.
அதான் போச்சு. இல்ல நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் நடப்பீங்க?
இங்கேருந்து
கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா ஐயா அப்பா கால் வலிக்குது அப்படிம்போம். ஆனா நம்மளுடைய ஆத்மா போனதுக்கு அப்புறம், நம்ம உடம்பை விட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு நடக்கக்கூடிய தூரம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு காது தூரம் நடக்குதாம். அப்படின்னா ஒரு காதுனா ஒரு கிலோமீட்டர்னு அர்த்தம். இப்ப இருநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் நடக்கும். அப்படி நடந்து போனா தான் ஒரு ஒரு நரகத்தையா கடந்து போக முடியுமா? எண்பத்தி நாலு லட்சம் நரகலோகம், ஒரு ஜீவராசிக்கு ஒரு நரகமா. எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளுக்கு எண்பத்தி நாலு லட்சம் நரகலோகமா. அதுல இருபத்தி எட்டு நரகலோகம் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டதாம். அந்த இருபத்தி எட்டு நரகத்தை கடந்தா தான் அந்த ஆத்மா வந்து சொர்க்கத்துக்கு போகுதா நரகத்துக்கு போகுதான்னு சொல்லி அவர் நிர்ணயிப்பாராம் யமதர்ம ராஜா. அப்பதான் யமபட்டினத்தை போய் சேர முடியுமா? இதை நடக்கிறதுக்கு ஒரு வருடங்கள் ஆகுமா அது நடந்து போறதுக்கு. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த வருட திதியை கண்டிப்பா செய்யணும், அந்த ஆத்மாவை கடைசியா எல்லாம் முடிச்சு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்ப அந்த ஆத்மா நடக்கும் போது தண்ணியும் கொடுக்க மாட்டாங்களாம், சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களாம், பசியோட போகுமா.